பிதா சுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற இறைவார்த்தை. கடவுள் என் உயிரை மீட்பது உறுதி, பாதாளத்தின் பிடியினின்று விடுவித்து என்னை தூக்கி நிறுத்துவார். God will rescue me, He will save me from the power of death. திருப்பாடல்கள் அதிகாரம் 49 வசனம் 15. நம்மை பார்த்து இந்த உலகம், முட்டாளே, கடவுள் இயேசு கிறிஸ்து சொன்னதை பின்பற்றினால் இந்த உலகத்தில் நீ வாழ முடியாது, இப்படிதான் உன் வாழ்க்கையில் அனைத்தும் இழந்துவிட்டு நிற்பாய் என்று கூறி நம் விசுவாசத்தை சிதறடிப்பதை நாம் வாழ்வில் பார்த்திருப்போம். நேர்மையாய் நடப்பதினால் நமக்கு பரிசாக விண்ணக வாழ்வு கட்டாயமாக உண்டு. ஆனால் இவ்வுலகத்தில் நம் வாழ்வில் ஏற்படும் கஷ்டங்களை, தோல்விகளை தாங்கிக் கொண்டு விசுவாசத்தை காத்து கொண்டோம் என்றால் நிச்சயமாக நம் ஜெபத்துக்கு, நம் நேர்மையான வாழ்வுக்கு இவ்வுலகத்தில் கைமாறு கிடைக்காமல் போகாது. நம் கடவுள் இயேசு கிறிஸ்து நம்மை கீழாக்கினவர்கள் முன் நம்மை உயர்த்தி பெருமைப்படுத்துவார். அவர் நம் உயிரை நேர்மையற்றவரின் வஞ்சனை நிறைந்த திட்டத்திலிருந்து நம்மை காப்பாற்றுவார். நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் ஆசீர்வாதத்தால் நம் வாழ்வில் தூக்கி நிறுத்தப்படுவோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். எனில் வாரும் என் இயேசுவே, என்றும் உன்னோடு உறவாடவே, நீ இன்றி ஒன்றில்லையே, என்றும் நீதானே என்னில்லையே. எனில் வாரும் என் இயேசுவே, என் நெஞ்ச வீட்டினில் என் இன்ப பாட்டினிலே, உன் நாமம் நான் பாட என் உள்ளம் நீர் வாழவே. என் அன்பு தாயாக எந்நாளும் என்னை காக்கவே, என் சொந்தம் நீயாக என் வாழ்வு நீயாகவே. தேவா எழுந்து வா, தேடும் அமைதி தா. தேவா எழுந்து வா, தேடும் அமைதி தா. உன்னை அழைத்தேன், உயிர் கொடுத்தேன், உறவை தேடி. எனில் வாரும் என் இயேசுவே, என்றும் உன்னோடு உறவாடவே, நீ இன்றி ஒன்றில்லையே, என்றும் நீதானே என்னில்லையே. எனில் வாரும் என் இயேசுவே, பயணம்தான் நான் செல்ல பாதையும் நீயாகவே.
வழியெல்லாம் துணையாக வாழ்வெல்லாம் இனிதாகவே, சுமையெல்லாம் சுகமாக பகையெல்லாம் பரிவாகவே, நினைவெல்லாம் நிறைவாக நெஞ்சோடு நீ வாழவே. தேவா எழுந்து வா, தேடும் அமைதி தா. தேவா எழுந்து வா, தேடும் அமைதி தா. உன்னை அழைத்தேன் உயிர் கொடுத்தேன் உறவை தேடியே. எனில் வாரும் என் இயேசுவே, என்றும் உன்னோடு உறவாடவே. நீ இன்றி ஒன்றில்லையே, என்றும் நீதானே என் எல்லையே. எனில் வாரும் என் இயேசுவே.